சினிமா துறையில பல புதுமைகளை புரட்சிகளை செய்தது இளையராஜா அவருடைய இசை. அதை யாராலையும் மறுக்க முடியாது. இளையராஜா அவர்கள் அன்னக்கிளி படத்திலேயே ஸ்டீரியோ இசையை பயன்படுத்தணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அது வரைக்கும் மோனோ இசை தான் இருந்திருக்கு. ஆனா தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் என்ன சொல்லுவாரோன்னு பயந்துருக்காரு. ஏன்னா அப்பெல்லாம் வந்து ஸ்டீரியோ ரெக்கார்டிங் பண்ணணும்னா பாம்பே தான் போகணும். ஸோ அந்த ஆசையை விட்டுட்டார். அப்புறமா பின்னாடி பிரியா படம், அதில் தான் அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டீரியோ இசை பண்ணது. ஸோ அதில் வந்து பஞ்சு சகோதரர்கள் தான் அதற்கும் தயாரிப்பாளர்கள். அப்போ அவங்க கிட்ட வந்து சொல்லிட்டு அந்த அந்த சமயம் அருணாச்சலம் ஸ்டுடியோவில் வந்து பாடகர் யேசுதாஸ் அவர்கள் தன்னுடைய தரங்கிணி ஆடியோ ரெக்கார்டிங் தேட்டரை உருவாக்கிட்டு இருக்காரு. அதுக்காக நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்காரு. அது வேலை தாமதமாயிட்டே இருக்கு. ஸோ அதனால இளையராஜா அவர்கள் அந்த எக்யூப்மெண்ட்டை மட்டும் அவர்கிட்டேருந்து வாங்கி பரணி ஸ்டுடியோவில் வச்சு ரெக்கார்டிங் பண்ணியிருக்காரு. அப்போ அவங்க வந்து உருவாக்குன ஒரு பாடல் முதல்ல பண்ணது பார்த்தீங்கன்னா darling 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 I love you love you love you அந்த பாடல். ஸோ அந்த பாடல் மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் எல்லா பாடல்களுமே வந்து ஸ்டீரியோ ரெக்கார்டிங்கில் தான் பண்ணியிருக்காங்க. அது மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அப்போ வந்து அந்த ரெக்கார்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய டைப் இருக்கும், கேசட்டுக்கு முந்தைய வடிவம். ஸோ அதில் வந்து அந்த ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து டெக்னாலஜி இங்கே கிடையாது, ஜெர்மனி தான் போகணுமா. ஸோ அந்த டைம் அந்த ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஜெர்மனிக்கு அனுப்பி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த படத்துடைய பாடல்கள் மிகப்பெரிய ஹிட் ஆனதுக்கு காரணம் அந்த ஸ்டீரியோ இசை. அதுக்கப்புறம் பல படங்களுக்கு அது தொடக்கமாக இருந்துச்சு. ஆனால் இந்த பாடல்கள் உருவாக்கத்துக்காக தன்னுடைய இசைக்கருவிகள் முழுவதையும் கொடுத்த யேசுதாஸ் அவர்கள் அதற்காக ஒரு ரூபாய் கூட இளையராஜா அவர்கள்கிட்ட காசு வாங்கலையாம். அதுதான் நட்பு அப்படிங்கிறது. இன்னைக்கெல்லாம் கமர்ஷியல் ஆகி போன உறவுகள் மத்தியில அந்த காலத்துல அப்படி ஒரு நட்போடு இருந்திருக்காங்க. இன்னைக்கும் யேசுதாஸ் அவர்களுடைய அந்த குரலுக்கும் இளையராஜா அவர்களுடைய இசைக்கும் மயங்காதவர்கள் இல்லை. அவங்க காம்பினேஷன்ல வந்த கண்ணதாசனுடைய கடைசி பாடல் ஒரு காவியமா இருக்கு அப்படின்னா உள்ளூர் அவங்களுக்குள்ள இருந்த நட்பு, திறமையை தாண்டிய அந்த நட்பு தான் ஒரு காரணம்.